இன்று ஏப்ரல் பதினாலாம் தேதி புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்தநாள் என்றாலும் தேதி மாறுபட்டதால் இன்றைக்கு நாம் இந்த விழாவை எடுக்க வேண்டிய நிலையில் நம்முடைய அணி இருக்கிறது ஆகவே வழக்கறிஞரிக்கு நான் பாராட்டுகள் என்னென்றால் வழக்கறிஞர்கள் வழக்கறிஞராக மட்டும் இல்லாமல் சமூக பார்வையிலும் மேலோங்கி இருக்கிறார்கள் என்பதற்கு பல முன்னுதாரணங்களை சொல்ல முடியும் ஒரு தேசம் விடுதலை அடைகிறது என்றால் அந்த தேச விடுதலைக்கு முன்னணியில் இருப்பவர்கள் வழக்கறிஞர்கள் வழக்கறிஞர்கள் இல்லாமல் ஜனநாயகம் நிறைவேறாது என்பது என்னுடைய கருத்து அது எல்லோருடைய கருத்தாக இருக்க முடியும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன் வழக்கறிஞரும் தான் இந்த நாட்டுடைய முதுகெலும்பு அரசியல் கட்சிகள் எப்பொழுதெல்லாம் தலை தூக்குகிறதோ அரசியல் அதிகாரங்கள் எப்பொழுது தலை தூக்குகிறதோ அதை கொஞ்சம் உட்கார வைக்கின்ற அதிகாரத்தை படைத்த வாதாடுகின்ற வழக்கறிஞர்கள் நம்ம தேசத்தில் தலை நிமிர்ந்து நிற்கிறார்கள் அந்த அடிப்படையில் தான் இன்று ஒரு மிகப்பெரிய தீர்ப்பு இந்தியாவிற்கு வழிகாட்டுகின்ற தீர்ப்பு தமிழ்நாடு அரசு பெற்றிருக்கிறது அதை பெற்று அந்த தலைவர்கள் இந்த மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள் இன்று கூட மாலை அவர்களுக்கு பாராட்டு விழா தமிழ்நாடு அரசின் சார்பாக நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அதை ஏற்பாடு செய்திருக்கிறார் அருமை வழக்கறிஞர்கள் நண்பர்களே யார் புரட்சியாளர் அம்பேத்கர் வெறும் சட்டத்தை ஏற்றிவிட்டு அரசியலமைப்பை கொடுத்து விட்டு சென்று விட்டாரா அதற்கு பின்னால் அவருடைய பரிபாலனங்கள் அவருடைய இந்த தேசத்தின் விடுதலைக்கான இந்த தேச முன்னேற்றத்திற்கான குறிப்பாக மகளிர் முன்னேற்றத்திற்கான அவருடைய பங்களிப்பு என்ன என்பதை நாம் ஒரு நிமிடத்தில் நான் முடிக்கலாம் என்று கருதுகிறேன் இங்கே சரியான வெப்பம் ஏர் கண்டிஷன் சரியாக இல்லை மின்சார தடையும் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள் ஆகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாம் விடுதலை அடைந்தோம் ஐம்பதில் சுதந்திரத்தை பெற்றோம் ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சட்டம் இயற்றிய நாள் சம்விதான் என்று சொல்லுகிறோம் அந்த சட்டம் இயற்றிய பிறகு நவம்பர் இருபத்தி ஆறு முதல் ஜனவரி இருபத்தி ஆறு வரை இரண்டு மாதங்கள் காத்திருந்து நாம் குடியரசானதற்கு காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது லாகூர் மாநாட்டிலே ஜவஹர்லால் நேரு அவர்கள் பூரண சுதந்திரம் பூரண சுயராஜ் என்ற வார்த்தையை சொன்ன பிறகு அன்றிலிருந்து சலுகைகள் இல்லை முழு சுதந்திரத்தை அடைந்தேன் தீரவும் பூரண சுயராஜ் என்ற வார்த்தையை உச்சரித்தார்கள் அதற்காக அந்த நாளை குடியரசு ஆக்க வேண்டும் என்று இரண்டு மாதங்கள் காத்திருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி ரீபப்ளிக் த கண்ட்ரி என்று குடியரசு தினமாக நாம் அதை கொண்டாடி கொண்டிருக்கிறோம் இந்த அடிப்படையில் அவர் எழுதிய புத்தகங்கள் அவர் பேசிய பேச்சுக்கள் இந்து கோட்பில் கொண்டு வரும்பொழுது அது எதற்காக கொண்டு வரப்பட்டது ஏன் கொண்டு வரப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் ஏன் அதை முறியடிக்கப்பட்டது நான் புத்தகங்கள் படித்திருந்தாலும் ஒரு கூட்டத்தில் ஐயா பா சிதம்பரம் அவர்கள் உரையை கேட்டு நான் நிகழ்ந்து போனேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் அவர் இந்து கோட்பிலை கொண்டு வரும்பொழுது ஜனநாயகம் எப்படியெல்லாம் மறுதளிக்கப்பட்டு இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் வெளிப்படையாக அவர் அமைச்சராக இருக்கும்போது பேசினார் ஆனால் அந்த இப்பொழுது இல்லை என்று அவர் நம்புவதாக சொன்னார் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னில முயற்சி செய்து கால ஒரு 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 பரிணாம தலைவர்களுடைய தலைமையில் ஆட்சி வரும்பொழுது அது முழுவதும் இப்பொழுது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது ஆகையால் அவர் ஒரு தீர்க்க தரிசியாக இருந்திருக்கிறார் எல்லா மக்களுக்குமான தலைவராக இருந்திருக்கிறார் ஆகவே இந்த நேரத்தில் அவருடைய பிறந்தநாள் விழாவில் உங்களோடு நான் சேர்ந்து கலந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் இப்பொழுது தலைவர்கள் பேசுவதற்கு வழிவிட்டு ஒரே ஒரு வார்த்தை தான் அம்பேத்கருடைய கனவு நினைவாகிவிட்டதா அவர் ஆற்றிய உரைகள் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டதா இன்னும் சாதிய பாகுபாடு இருக்கிறதா இல்லையா எந்தெந்த தளத்தில் இருக்கிறது அரசியலில் இருக்கிறதா திரைப்பட துறையில் இருக்கிறதா அரசு ஊழியர்களிடம் இருக்கிறதா என்றால் இன்னும் அதை முழுமையாக நாம் ஒழிக்கவில்லை அதற்காகத்தான் தலைவர் ராகுல் காந்தியும் எங்கே இருக்கின்ற தலைவரும் போராடி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் எல்லாம் உணர்கிறோம் அனைவரும் சேர்ந்து அதை முறியடிப்போம் எல்லோருக்குமான சமுதாயம் எல்லோருக்கான நாடு என்பதை உறுதிப்படுத்துவோம் நன்றி வணக்கம் ஜெய்ஹிந்த்